நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நண்பர்களுக்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நூற்று எண்பத்தி ஐந்து டெஸ்ட் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜானது நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தேர்வுகள் நான்கு தேர்வுகளானது நான்கு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பினிஷ் பண்ணியிருக்கோம். வாரத்துல வந்து இரண்டு நாட்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வானது நம்ம ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு புதன்கிழமை ஒரு தேர்வு நம்ம கொடுக்குறோம், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வு கொடுக்குறோம். இன்று வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது டெஸ்ட் ஆனது ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஐந்தாவது டாபிக் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு நீதி இலக்கியம், இன்றைய தேர்வு நீதி இலக்கியம், அடுத்து காப்பியங்கள், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதே காப்பியங்களை இரண்டு பகுதியாக பிரிச்சு பார்ட் ஒன் பார்ட் டூ சொல்லி நம்ம என்ன செய்யறோம் கொடுக்குறோம். அடுத்து பக்தி இலக்கியம். சோ இது ஃபுல்லாமே ஒவ்வொரு இலக்கிய வரலாறு புத்தகத்தில இருந்து நம்ம கொடுக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம மற்ற புத்தகங்கள், இதற்கு அடுத்து கொடுக்கக்கூடிய புத்தகங்களை நம்ம பார்க்கின்ற பட்சத்துல இந்த புத்தகத்துல பெசிபிக்கா இந்த டாபிக் சிற்றிலக்கியங்கிறது தமிழ் புக்ல பெசிபிக்கா கொடுத்திருப்பாங்க. தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், உரை வகைகள். சோ இது ஃபுல்லாமே ஸ்பெசிபிக்கா அந்த புக்ல இருக்கக்கூடிய டாபிக். அது மாதிரி மதுச விமானானந்தம் புக் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் சங்கம், அகத்தியர், தொல்காப்பியர், சங்க இலக்கியம், அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், இரட்டை காப்பியங்கள், இது வந்து பாத்தீங்கன்னா தனியா அந்த புக்ல இருக்கக்கூடிய டாபிக். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பெசிபிக்கா ஒவ்வொரு புக்கையுமே நம்ம கொடுத்துறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுல நான்குல இருந்து ஐந்து புக்கு இலக்கிய வரலாறு புக்ஸோட கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள கிடைச்சிரும். சோ இதை நீங்க பயிற்சி எடுக்கும்போது இனியும் சிறந்ததாக இருக்கும். சோ இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த நூறு சதவீத பாடத்திட்டம், பழைய பாடத்திட்டத்தை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஐந்து டெஸ்ட் கொடுத்துரும். சோ அது பிறகு புதிய பாடத்திட்டம் வரும் பொழுது அதுல புதுசாக இருக்கக்கூடிய கண்டென்ட்டையும் நம்ம டெஸ்ட்ல உங்களுக்கு இணைத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் உருவாக்கணும். அப்ப இந்த டெஸ்ட் இன்னியும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். நூத்தி எண்பத்தஞ்சுங்கிறது இன்னியும் அதிகரிக்கும். அப்ப நம்மளுடைய இலக்குன்னு சொல்லி பார்க்கும்போது அரசு பணிக்கு செல்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறதான். ஆகவே இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக உங்களை தயார் பண்ணிக்கோங்க. சோ இப்ப இருந்தே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் சிறப்பானதாக இருக்குங்கிறது தான் பேசிக்கான கான்செப்ட். அது மட்டும் இல்லாம இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தமிழ் மொழி வரலாறு, தமிழ் இலக்கியம், சோ இலக்கிய வரலாறு புத்தகங்கள் இருக்கு இல்லையா, இந்த இலக்கிய வரலாறு இந்த புத்தகத்துல இருந்து நம்ம உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸா டெஸ்ட் கொடுத்துறோம். இந்த டெஸ்ட் போக இனியும் சில வினாக்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்களையும் சரி, அதே மாதிரி இலக்கிய வரலாறு புத்தகத்துல இன்னியும் சில டாபிக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னியும் அதிகப்படியான கொஸ்டினும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்படி கிரியேட் பண்ற பட்சத்துல அதுவுமே நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நமது குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், டெஸ்ட் பிராக்டிஸ் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பிராக்டிஸ் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கக்கூடிய இலக்கிய வரலாறுடைய கண்டென்ட், ஃபர்ஸ்ட் தமிழ் மொழி வரலாறு, அது எட்டு தொகை, பத்து பாட்டு, நீதி இலக்கியம், காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள். ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கிற டெஸ்ட் போக இனியும் எடுக்கக்கூடிய வினாக்களை உங்களுக்கு பிராக்டிஸா கொடுக்கும் பொழுது பிராக்டிஸ் பிளஸ் டெஸ்ட் ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கின்ற பட்சத்துல அது இன்னியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதிகப்படியான வினாக்களை எதிர்கொள்றோமோ அந்த அளவிற்கு மதிப்பெண்ணை தயார் செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி நம்மளையும் நம்ம தயார் செஞ்சு கொள்ளலாம்ங்கிறதுனால இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுல கொடுத்திருக்கக்கூடிய டாபிக் போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து பயிற்சி நம்மளுடைய யூடியூப் சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு பயிற்சியானது கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு வீடியோன்னு ஒரு செக்ஷனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பேஜ்ல இருக்கும். அதுல நம்ம அந்த லிங்க் கொடுத்துருவோம். நீங்க அந்த வீடியோ செக்ஷன்ல போய் நீங்க எழுதுற டெஸ்ட் கொஸ்டின் பிடிஎஃப் போக பிராக்டிஸும் இனி வரிசையா உங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம சைக்காலஜி, வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய psychology, G K, Tamil eligibility test, so இதற்கான பயிற்சியும் அடுத்து ஒன் மந்த் கழிச்சு உங்களுக்கு அதற்கான பயிற்சியும் தொடர்ச்சியாக நாள்தோறும் உங்களுக்கு பயிற்சி, அதுக்கடுத்து டெஸ்ட். ஸோ இந்த கான்செப்ட்ல நம்மளுடைய இலக்கானது அரசு பணியை பெற வேண்டும். அதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கணும். இப்ப இருந்தே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பரேஷன் பண்ணா மட்டும்தான் சாத்தியக்கூறு உண்டு. அதனால அதற்கு தேவையான வழிமுறைகளை ஃபுல்லாமே நம்ம இங்க நினைச்சிரோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனை தொடர்ந்து மற்ற பாடப்பிரிவிற்கும் ஒன் பை ஒன்னா நம்ம அறிவிப்பு கொடுப்போம். அரசு பணி வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த பயிற்சியும் சரி டெஸ்டும் சரி கொடுத்து அதற்கு தேவையான கையேடு பிடிஎஃப் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ அந்த பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அது போக நீங்க என்னென்ன பண்ணணுங்கிறது இடையில உங்களுக்கு கொடுத்து பயிற்சியோடு உங்களை அழைச்சிட்டு போக போறோம். வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுங்கிறது இப்ப கொடுத்திருக்கக்கூடிய ஷெட்யூல். இது போக உங்களுக்கு சிலபஸ் மாறும் பொழுது புதுசா வரக்கூடிய கண்டென்ட்டுக்கும் டெஸ்ட் வந்துரும். அது போக வினாவிடை பயிற்சியவும் நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். இங்க கொடுக்கக்கூடிய இந்த வினா விடைகளையும் முழுமையாக ஒன் பை ஒன்னா நீங்க வந்து படிச்சுக்கோங்க. டெஸ்டையும் எழுதி பாருங்க. அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸை பயன்படுத்துங்க. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னா நம்ம அடுத்து ஷெட்யூல் கொடுத்து கொண்டு வர போறோம். வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.